திரு செங்கோட்டையன் அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் எங்கள்கிட்ட எல்லாம் பேசினார். என்னோட 2017க்கு அப்புறம் அவர் பேசவே இல்லை. நாங்கள் என்னை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு இப்பொழுது அவர் 2-3 மாதங்களுக்கு முன்பு நினைக்கிறேன், இல்லை 2 மாதங்கள் முன்பு எல்லோரும் ஒன்றிணையணுங்கிற கோரிக்கையை வைத்து அவர் பொதுவெளியில் வந்த பிறகுதான் எங்களை எல்லாம் தொடர்பு சொன்னாரு. அதை தொடர்ந்து தான் எங்கள்கிட்ட பேசியிருந்தார். அப்ப கூட அவர் பழனிசாமிக்கு எதிராகவோ யாருக்கும் எதிராகவோ பேசவில்லை. நாங்கள் எல்லோரும் ஓர் அணியில் வரணும்னு தான் பேசினார். அதனாலதான் சொல்றேன், இப்ப பழனிசாமி திமுகவை எதிர்க்கின்ற வலுவான ஒரு சக்தியாக இல்லை. இரட்டை இலை மிகவும் பலவீனமாகிக் கொண்டிருக்கிறது. 21 தேர்தலை ஏற்பட்ட அந்த நிலை கூட இல்லாமல் பழனிசாமி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை நிலவுகிறது. அது விஜய் அவர்களின் வரவுக்கு பிறகு விஜய் தலைமையில் ஒருவேளை நல்ல ஒரு சிறப்பான கூட்டணி அமைந்தால் அது திமுகவுக்கு கடுமையான போட்டியாக இருக்கக்கூடும் என்றுதான் நான் சொல்றேன். நான் கரெக்டா சொல்றேன், கடுமையான போட்டியை நிலவும் தான் சொல்றேனே தவிர நான் அவர் வெற்றி பெற்று விட்டார் வெற்றி பெறுவார்னு நான் எங்கேயும் சொல்லுவேன். கடுமையான போட்டிக்கு இருக்கும், அதுக்கப்புறம் மக்கள் தான் முடிவு செய்வாங்க.
ஆனா ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றீங்க. நீங்க அங்கம் வகிக்கிற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், அல்லது ஆட்சி அமைக்கிற கூட்டணி அங்கம் வகிக்கும்.
இல்ல ஆட்சி அமைக்கிற கூட்டணியில் அங்கம் வகிக்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வேற.
நீங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நான் ஏதோ அதீத நம்பிக்கையில சொல்ல, நாங்க தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு உருவெடுத்து விட்டோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாம் ஊடகத்துல சொல்ற மாதிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 80 தொகுதிகளில் ஏற்கனவே பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவருடைய தவறுகளால், அரசியல் தவறுகளால் இங்கே அவர் தோற்கடிக்கப்பட்டார். இந்த முறை அதை விட கடந்த முறை டெல்டா மற்றும் தென் தமிழ்நாட்டில் 11-12 தொகுதியில் ஜெயித்தது கூட இந்த முறை வாய்ப்பில்லை. காரணம், அவர் மீது 105 சமுதாய மக்கள் எதிராக இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அதனால சொல்றேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு யாரும் ஆட்சிக்கு வர முடியாது என்கிற கருத்தை தான் நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி பெறும் சொல்றோம்.